யாருக்கு ஓட்டு போடுவ?
போச்சு எவனுக்கு போடுறேன், ஏன் எல்லாம் கேட்டுக்கிறேன்?
விஜய்க்கு போடு.
கூலியாளுக்கு தான், அவளுக்கு தான் போட்டு தான் பந்து.
விஜய்க்கு போடுவே, யாருக்கு போடுவ?
எந்த கூலியானுக்கும் போடுற.
விஜய்க்கு போடுறியா? போடுவே போட மாட்டேன்.
வெக்கமா இல்ல உனக்கு சிரிப்பு வருதா?
சாட்டை துரைமுருகன் என்ன பண்றாருன்னா, ஒரு 10க்கு 10 ரூம் சார், 2 சேரை போட்டு ஒரு யூடியூப் சேனல்னு வச்சுக்கிட்டு.
ப்ரோ இது வேற ஆட்டம் ப்ரோ, இது வேற ஆட்டம் ப்ரோ, டியூட் வேற ஆட்டம் டியூட். இது
ஒண்ணு இந்த ஊர்ல இவே இருக்கணும், இல்ல நம்ம இருக்கணும். முடிவு கட்ட.
ஒரு கட்சியின் தலைவர் எங்க தளபதியை பத்தி என்ன பேசிருக்காருன்னா, விஜய் விமர்சித்த எந்த காரணங்களும் இருந்தாலும் நடிகர் தொடர்பு பத்தி பேசுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
நல்லா தானே சொல்லிக்காரு, அப்புறம் இதை வரவேறுங்க.
ஆனால் அந்த கண்டிக்க எந்த தவெக பொறிக்கல்களுக்கும் தகுதி இல்லை சார். நான் வந்து கட்சியோட உறுப்பினர், அப்ப என்னைய பொறுக்கின்னு சொல்றாரா சார்?
பொறுக்கி பேடா, பொறுக்கிடா நீ.
எங்க கட்சியோட உறுப்பினர் பார்த்தா ஒரு பொறுக்கின்னு சொல்றதுக்கு என்ன எவிடன்ஸ் சார் இருக்காரு? என்ன பண்ணாங்க சார் அவங்க?
You dropped this டா, மாட்டிக்க.
என்ன மாப்ள இது கேப்பா
போடு, நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும்.
நல்லாக்கா? வேற
ஆவுனா தற்குறி தற்குறி சொல்றாங்க. எங்கிட்ட அவர் பேசிருக்காரா? எங்கிட்ட ஏதாவது நாலேஜ் எதாவது கெயின் பண்ணிருக்காரா? எதை பேஸ் பண்ணி அவர் தற்குறி தற்குறின்னு சொல்றாரு? எனக்கு புரியவில்லை சார்.
அழுகுறான்.
ஏய் அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
எங்க கட்சியின் சிம்பல் வந்து விசில் சார். அது வந்து தமிழ் வந்து மடக்கூதின்னு ஒன்று இருக்கு சார். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் முன்னாடி வந்து தப்பான வேர்டை வந்து மெர்ச் பண்ணி பப்ளிசிட்டி பண்ணுறாரு சார். இதெல்லாம் நாங்கள் வன்மையாக கண்டித்து அவர் மேலே வழக்கு பதிவு செய்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் சார்.
டியூட் வேற ஆட்டம் டியூட். இது இந்த அல்லு சில்லு இதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கணும். 2026ல இருக்கு எங்க ஆட்டம்.
வாழ்றதே கஷ்டம், ஏன்டா வாழ்றாங்கிற மாதிரி இருக்குல்ல.
18 வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ் இந்த ஃபைட்டை பார்க்காதீங்க.
மடக்கு ஊதின்னு சொல்றாரு
அவருக்கு அறகுறாரு சவுட் அவருக்கு.
ஏமா இதெல்லாம் ஒரு பொண்ணாமா
சார்? அவெல்லாம் ஆளும் மயிரே இல்ல சார். அவனை நேர்ல வந்து பேச சொல்லுங்க. சீமானாவது ஓமானாவது அவர் பழைய சாமான் சார்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
இந்த சாமான் இருக்கிறாருல ஐயா, சாமான் சார், சீமான் இருக்கிறாருல சீமான், அவர் சொன்னாரு என் தம்பி வந்தா நான் தோல் கொடுப்பேன் மயிறு கொடுப்பேன்னாரு.
ரொம்ப மரியாதை கொடுத்துட்டா.
வந்தா நான் தோல் கொடுப்பேன் மயிறு கொடுப்பேன்னாரு.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
பயங்கரமான கல்யாண காம்பு கொண்டு வந்திருக்கோம். 25 பொருளோட ரொம்ப
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir SI sir, SI SI
போறீங்க விஜய். ஆல்ரெடி நான் ஏர்போர்ட்ல 2006ல வேலை செஞ்சேன். அப்பவே ஏர்போர்ட் உள்ள ஒரு நடிகனா கூட அவன் தகுதி இல்லாத வந்தவன். ஏன்னு கேட்டீங்கன்னா ஏர்போர்ட் கவுண்டர்ல நான் வேலை செஞ்சிருந்தேன். அப்பவே ஃபுல் வந்தவங்க அவன் ஏர்போர்ட் உள்ள. நான் என் கண்ணால பார்த்தேன்.
நாங்கெல்லாம் பச்சையா ராவா ரெண்டு பாக்கெட்டை உடச்சு சாப்பிட்டு அட்டன் நேரத்துல கன் மாதிரி நிக்கிறோம்டா.
அவனை யாருமே மதிக்கலங்க முதல்ல. அவன் நல்லா வந்தா தானே மதிக்கிறதுக்கு. அவன் வந்தா ஃபுல் வரணும். அரை மென்டலுங்க அவன். அவன் அப்பா ஒரு அரை மென்டல், அவன் ஒரு அரை மென்டல்.
யோ என்னையா சொல்ற?
அதுக்கு அடிமை, பொம்பளையில அடிமை.
உங்களுக்கு அசிங்கமா இல்ல? எப்ப பாரு பத்தியே பேசிட்டு இருக்கீங்க.
செத்தவன் உயிர் பெற்று வந்தாலும் வரலாம், ஓலக்கடல் ஊமை ஆனாலும் ஆகும். இனிமேல் சினிமா உலக நட்சத்திரங்கள் சினிமாவை காட்டி என்னுடைய நாட்டை ஆளுவதற்கு என்னுடைய சந்ததிகள் இனிமேல் அனுமதிக்க மாட்டார்கள் என்கிற தெளிவு எனக்கு இருக்கிறது.
ஒரு சம்பவத்தில் வந்து பாத்தீங்கன்னா 41 பேர் உயிர் இழந்தாலும் 41 பேர் உயிர் இழந்தாலும் மக்கள் வந்து கரூர் மக்களாலும் சரி, தமிழக மக்களாக இருந்தாலும் சரி, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மீது இருக்கிற அந்த அன்பும் பற்றும் வந்து குறையவே இல்லை.
சார், இவனை என்ன பண்ண சார்?
செருப்பை கழட்டி நான் அடிக்கிறேன்.
இருங்க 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 சார், ஜனங்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அவங்க கிட்ட ஒப்படைச்சோம்னா படிக்கலையே பலி போட்டுருவாங்க.
விஜயின் பரப்புரை கூட்டத்தில் ஒருவர் மரணம் அடைந்தது தொடர்பாக தற்போது வழக்கு பதியப்பட்டிருக்கிறது.
ஏய், எங்கடா உங்க லீடர்?
சொக்கைய விட தான் சொல்லுவேன். என்ன கேட்டீங்க?
உங்க லீடர் எங்க?
அவனை பத்தி பேசாதீங்க போலீஸ்கார்.
ஏன்டா?
அவன் என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ணா?
இப்படி திரும்பி அப்படியே ஓட்டான் சார்.
விஜயர்கள் சொன்னாங்க, தனித்த பெரும்பான்மையோடு, சிங்கிள் மெஜாரிட்டியோடு.
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கக்கூடிய வலிமை நம்ம கிட்ட இருக்கு, அந்த நம்பிக்கையும் நமக்கு இருக்கு, துணிச்சலும் இருக்கு. ஆனா
ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியறியா?
எப்படி நீ கலகஸ்தப்பா
சொன்னாலும் சொல்லி இருப்ப, வெளியே போடா முதல்ல.
நம்ம நம்பியும் சில கட்சிகள் வரலாம் இல்லையா? நம்முடைய செயல்பாடுகளை பார்த்து பல பேர் வரலாம் இல்லையா? அதுக்கான அரசியல் சூழல் உருவாகலாம் இல்லையா?
இது அது இல்ல.
நியூ படத்துல கிரண் பேசுற மாடுலேஷன் அது.
அவருக்கு தான் வயசாயிடுத்து இல்லையா?
இது என்ன அரே நீ அப்பா.
அவங்களுக்கு வயசாயிடுத்து இல்லையா? அதனால அவர் ஏணில ஏற முடியாது இல்லையா?
நம்மள நம்பி சில பேர் வரலாம் இல்லையா, நம்ம மதிக்கணுமா இல்லையா அப்படின்னாப்ல. சரி ரைட்டு, அவருக்கு ஏதோ ஒரு மாடுலேஷன் பண்றா வச்சுக்கோங்க.
நக்கல்யா அவனுக்கு.
ஜனவரி வரட்டும், எத்தனை கட்சிக்கு வருது? அவர் வராரா? ஓ இவரு வராரா?
அவர் வர்றேன்னு சொல்றாங்க. அவர் எப்போ வருவாரு?
அவரும் வராரு. அவர் தனியா வரல, கூட இவரையும் கூப்பிட்டு வராரு.
அவரும் வராரா
அப்படின்னு ரெண்டு பேரு.
கேவலமான பில்டப் தேவையா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
இவரு வராரு, அவரா? ஐயோ சூப்பர், அவர் வராரு, இவரு வர போறாரு. இப்படி விட்டுட்டு இருந்தாங்க. எவருன்னே சொல்லல.
மகனே, எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
பெரியப்பா, ஊருக்குள்ள பெரிய மனுஷனா மூக்கு கீழே காக்கா பறக்கிறது மாதிரி மீச மட்டும் வச்சுக்க கூடாது. இப்படி எல்லாம் டபுள் பாஸ் வேலை காமிச்சாதான் பயக மிரள்வாங்க.
இவரு ஜனவரிக்கு அப்புறம் பாருங்க, ஜனவரி வந்து பிப்ரவரி மாதம் தேதி இன்னைக்கு 6.
ஊதுவத்திக்கு ஆசைப்பட்டு கொசுவத்தியை கொளுத்துன கதையா? எங்க அண்ணன் சினிமா தியேட்டர் திறந்தானேன்னு நான் வீம்புக்கு இந்த ஹோட்டல திறந்தேன். காலையில இருந்து கடன்னு கேட்டு கூட ஒருத்த கூட வரலையா.
பிப்ரவரி 30 வந்தா தாவேக்காக்கு கூட்டணி சாத்தியப்படும். பிப்ரவரி 30, பிப்ரவரி 30, பிப்ரவரி 30, பிப்ரவரி 30.
இவன புறம்போக்கா, எச்சக்கலையா, முடிச்ச வைக்கியா, இல்ல அடிச்சா கேக்குற ஆள் இல்லாதவனா? ஆளு பார்க்க சொங்கி மாதிரி இருந்தா அடிப்பியா?
விஜய் அவர்களுக்கு மாசு இருக்கு, அவர்தான் மாற்றத்தை உருவாக்க போகிறார். தமிழ்நாட்டிலே 38 விழுக்காடு ஆதவர்ஜுனா, 42 விழுக்காடு நிர்மல்குமார், 40 விழுக்காடு செங்கோட்டை என்று கருத்து கணிப்புகளை சொல்றீங்கல்ல.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
இத்தனை விழுக்காடு இருக்கு என்று, இத்தனை விழுக்காடு இருக்கு என்றால் ஏன் தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் இந்த ஒரு அரசியல் கட்சி கூட தவெக கூட கூட்டணிக்கு வரல?
ஆரம்பத்திலே உனக்கு அறிவு இருந்திருக்கணும்.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் என்று அறிவித்து தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் தேர்தல் அரசியல வெற்றி பெற்ற ஒரு அரசியல் கட்சி கூட இவரை சீண்டவில்லை. எம்ஜிஆர் அவர்களும் கூட்டணியோடு தான் அதிகாரத்துக்கு வந்தார். ஆனால் நீங்கள் கூட்டணி அறிவிச்சுட்டு இப்போ நாங்க தனிச்சு தான் நிற்போம், ஏன்னா எவனும் வரல.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
வரலன்னு இந்த காவலன் படத்தை இந்த வடிவேல் இருக்கார் பாருங்க, அம்மு குட்டின்னு ஒரு போட பிடிச்சுக்கிட்டு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. அம்முக்குட்டி போடு மாதிரி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, ஒரு வயசு இல்ல.